ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன டிஷ் பார்க்க போகிறோன்னா கறி குழம்பு சுவையில் சுண்டல் குழம்பு. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி தங்கமயில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குழம்புக்கு தேவையான வெங்காயம் 3 கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூனு, தக்காளி 3, பீன்ஸு கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக, தேங்காய் கொஞ்சம். வெங்காயம், தக்காளி, தேங்காய் மூணையுமே நம்ம அரைக்க போகிறோம். இப்போ மசாலா என்னென்னு பார்க்கலாம். சிக்கன் மசாலா 2 ஸ்பூன், மல்லி 2 ஸ்பூன், மிளகாய்த்தூள் வெறும் மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கிறேன். ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன் வெங்காயம் வணக்கிறதுக்காக. இப்போ 3 வெங்காயத்தை கட் பண்ண வெங்காயத்தை அதில் போட்டு நல்லா வணக்குவோம். நல்லா ப்ரௌன் கலரில் வெங்காயம் வணங்குற அளவுக்கு வணங்கிட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு வணங்கணும். இப்படி வணங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ஜாரில் நான் கட் பண்ணி வச்சுருக்க தேங்காவை போட்டுடுறேன். வணக்கி வச்சுருக்கிற வெங்காயமும் அதிலே போட்டுடலாம். இப்போ இது ரெண்டுமே நான் நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். நெக்ஸ்ட்டு தக்காளி தனியாக அரைச்சிட்டு வந்துடுறேன். மூணுமே வேணால் நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ நான் தனித்தனியாக அரைக்கிறேன். 150 கிராம் வெள்ளை சுண்டல் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரத்தை வச்சுருக்கேன். பாத்திரம் சூடான உடனே 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆன உடனே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வணங்கட்டும். இஞ்சி பூண்டு வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. இந்த நல்லா வணக்கிட்டு இதுலேயே நம்ம மசாலாவை போட்டுடலாம். அப்போ தான் அந்த ஸ்மெல் போய் நம்மளுக்கு குழம்பு நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். வெறும் மிளகாய்த்தூள், மல்லித்தூள், 2 ஸ்பூன் சிக்கன் மசாலா தூள் எல்லாத்தையும் நான் போட்டு நல்லா வணக்கிடுறேன். நீங்கள் எந்த சிக்கன் மசாலா வேணாலும் போட்டுக்கோங்க. நான் வேக வச்ச சுண்டலையும் போட்டு நல்லா வணக்கிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பீன்ஸையும் அதிலே போட்டு நல்லா வணக்கிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி தான் வணங்கணும். நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த வெங்காயம், தக்காளி, தேங்காய் மூணுத்தையுமே நம்ம அதில் போட்டுடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுங்க. நல்லா கிளறி விட்டுட்டு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு இது ரெண்டுமே போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போடுங்க. உப்பு போட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டுட்டு உங்களுக்கு இப்படியே வேணும்னா, சப்பாத்திக்கு இந்த மாதிரி வேணும்னா நீங்கள் இப்படியே கூட வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் சாதத்துக்கு செய்கிறதுனால கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்களும் ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு நல்லா நல்லா கொதிக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு வந்து பாருங்கள். குழம்பு பாருங்கள், நல்லா கொதிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் மல்லித்தழை போட்டுக்கிறேன். உங்களுக்கு இன்னும் திக்காக வேணும்னாலும் நீங்கள் திக்காக வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், இப்போ நான் பாத்திரத்தில் மாற்றி காட்டுறேன். உங்களுக்கு சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். Thank you.